கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும்ல. அது என்னன்னு கேட்டால் நம்ம மனம். நம்ம மனம் அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். ஆனால் நம்ம எல்லார் கூடயும் இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சால் ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இது எதுக்கு இது எதுக்கு நம்ம பார்க்கணும், பார்த்தா என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது செயல்படுற விதத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது புரிஞ்சுக்கிட்டா கடவுள், பிரபஞ்சம்னா என்ன, இயற்கைனா என்ன, கர்மனா என்ன, ஜாதகம், ஜோசியம், இப்படி எல்லாமே வந்து புரிய வரும். நம்ம வாழ்க்கையை சிறப்பாக நடத்திக்க இது வந்து கண்டிப்பாக உதவும். இது ஒரு புதிய ஒரு முயற்சி தான். இது முழுமையாக புரிஞ்சுக்க பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். இந்த நீள்வட்டத்துக்குள்ளே இருக்கிறது தான் மனம். இது ஒரு வெற்றிடம் தான். இந்த ஸ்பார்க் தான் வந்து எண்ணம். இந்த ஸ்பார்க் வந்ததுக்கப்புறமா கருப்பாக ஒன்று தொடர்ந்து வெளியேறுது. இதுதான் வந்து சிந்தனை. அதுவும் வந்து நெகட்டிவ் சிந்தனை. நெகட்டிவ் சிந்தனைக்கு கருப்பு கலர் கொடுத்துருக்குறோம். நெகட்டிவ் எண்ணம் வந்தது தொடர்ந்து அதை பற்றினிய சிந்தனை வந்து மனசை முழுசாக ஆட்கொள்ளுது. இப்போ இங்கே அடுத்ததாக ஒரு ஸ்பார்க் வருது. இதை தொடர்ந்து வெள்ளையாக ஒரு புகை வெளியேறுது. இது மனசை முழுசும் ஆட்கொள்ளுது. இது வந்து பாசிட்டிவ் சிந்தனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வந்த ஸ்பார்க் வந்து பாசிட்டிவ் thought. அதாவது பாசிட்டிவ் வந்தால் வெள்ளையாகவும் நெகட்டிவ் வந்தால் கருப்பாகவும் சிந்தனைகள் மனசை முழுசும் ஆட்கொள்ளுது. இதை தொடர்ந்து அந்தந்த உணர்வுகளால் மனசு முழுதும் நிரம்புது. இந்த மனசு அப்படிங்கிற பகுதியில் எந்த மாதிரியான சிந்தனை உணர்வுகள் இருக்கோ அதே தான் நமக்கு வாழ்க்கையில் திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மனம் அப்படின்ற ஒரு சூட்சும பொருளை கண்ணால் பார்த்துட்டோம். அடுத்து வாழ்க்கையில் எது உங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். இதுக்கு வாக்களித்த ஐநூற்றி நாலு பேரில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து பணம் தான் வாழ்க்கையில் முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பதில் சொன்னதில் பணியாரம் பாலுவும் ஒருத்தர். இப்போ இந்த பணியாரம் பாலுவோட மனசில் என்ன மாதிரியான எண்ணங்களும் சிந்தனைகளும் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், மனசு அப்படின்றது வெளியில, அதாவது நம்ம நிலைமை, நம்மளை சுற்றி என்ன சூழ்நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களையும் உணர்வுகளையும் காமிக்கும் அப்படின்றது. இப்ப பாலு பணப்பற்றாக்குறையில் இருக்கிறதுனால கவலை, ஏக்கம், பயம் இப்படின்ற உணர்வை தான் காட்டும். அதாவது கருப்பு புகை எல்லாமே வந்து நெகட்டிவ் உணர்வுகள். இதே மனதோட அவர் வேலையை பார்த்தா அது சரியா பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்க முடியாது. இப்ப பாலு சாமி கும்பிட போறாரு. கடவுளே, எனக்கு பயமா கவலையா இருக்கு, நீ தான் எனக்கு உதவணும், என் சுமையெல்லாம் உன்கிட்ட இறக்கி வச்சிடுறேன். சுமை அப்படின்னா என்னன்னா இந்த பயம், கவலை அப்படின்ற மாதிரியான மனசு அப்படின்னு சாமியை கும்பிடுறாரு. இப்ப இவரோட மனசுல அந்த கருப்பு புகை நீங்கி வெள்ளை புகை அப்படிங்கிற ஒண்ணு வருது. அதாவது பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து பாசிட்டிவ் சிந்தனை வந்து வருது. அதாவது ஒரு நம்பிக்கை, கடவுள் எல்லாம் பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து ஒரு கிரியேட் ஆகுது அவரோட மனசுல. இப்படி பாசிட்டிவா இருக்கும்போது அவர் வேலையை பார்த்தாரு அப்படின்னா அவர்னால சிறப்பாக வேலையை பார்க்க முடியும். அவருக்கு இன்னும் நிறைய நிறைய என்ன என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் அவருக்கு நல்ல கண்ணுக்கு தெரிய வரும். எல்லாத்தையுமே ஒரு நல்ல உணர்வோட அவர் செயல்படுத்த முடியும். அவர் சக்சஸ் கூட ஆக முடியும். அடுத்து பணியாரம் பாலு வந்து நம்ம ஸ்ரீ பகவத் ஐயா மனம் பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் தெளிவா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அவரோட டோட்டல் மைண்ட், அதாவது கடவுள் கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அதே மாதிரி கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி பயம், கவலை, நம்மளால சம்பாதிக்க முடியுமா, சம்பாரிச்சிருவோமா அப்படின்னு எல்லாம் வந்து யோசனை வருது. அந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் வந்து கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு அவர் வேலையை பார்க்கும்போது அவரால் வேலையை நல்லாவே பார்க்க முடியுது. இப்ப இந்த இடத்துல தான் சரி நம்ம கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணியாச்சு, இந்த நெகட்டிவ் thought, பயம், கவலை, தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான நெகட்டிவ் thought வரவே வராது. அதாவது நான் புகையை பத்தி பேசல, ஸ்பார்க், இந்த நெகட்டிவ் thought வரவே வராதான்னு கேட்டா கண்டிப்பா வரும். அதை நம்ம வந்து புகையா மாத்தாம இருக்கலாம். நெகட்டிவ் thought வரும், அதை திங்கிங் திங்கிங் பண்ணாம நம்ம இருக்கலாம். ஏன்னா திங்கிங் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, thought வந்து வர்றது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. ஏன் அப்படின்னா வெளியில இருக்கிற சூழ்நிலை மாறுற வரைக்கும் அந்த நெகட்டிவ் thought வந்துகிட்டே தான் இருக்கும். சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி thought, அதாவது அந்த ஸ்பார்க் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம அந்த ஸ்பார்க்கை கண்டுக்காம நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் வந்து நம்ம திங்க் பண்ணணும், செயல்படுத்தணும். நமக்கு தேவையானதெல்லாம் வெள்ளை புகைன்னு எடுத்துக்கலாம், கருப்பு புகை தேவையில்லை. ஆனா கருப்பு புகைக்கு உண்டான ஸ்பார்க் கண்டிப்பா வரும், அது வர்றது இயல்பு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் வந்து பகவத்தையோட thought & Thinking. இந்த thought எல்லாம் வந்து தானா வர்றது, இந்த திங்கிங் வந்து எது தேவையோ அதை மட்டும் திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி திங்க் பண்ணா பாலு மனசுல வெள்ளை புகை மட்டும்தான் வரும். சரி, கொஞ்ச நேரம் நெகட்டிவ் ஸ்பார்க்கும் வந்துருச்சு, கொஞ்ச நேரம் கருப்பு புகையும் ஓடிடுச்சு, கொஞ்ச நேரம், கொஞ்சம் மணி நேரம், கொஞ்ச நாள் வந்து நெகட்டிவ்லேயே இருந்தாச்சு. சரி, அதனால என்ன தப்பா? இல்ல தேவையில்லை. இந்த புரிதல் அப்படின்றது எப்ப ஞாபகத்துக்கு வருதோ அந்த டைம்ல கொஞ்ச நேரத்துல இந்த கருப்பு புகையை கைவிட்டுட்டு என்ன தேவையோ அதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடலாம், செயல்படுத்த ஆரம்பிச்சிடலாம். என்னது நெகட்டிவ் திங்கிங் உணர்வுகளை அப்படியே கைவிட முடியுமா, அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த புரிதல் அப்படின்ற ஒண்ணு இருந்தா, thought வேற திங்கிங் வேற அப்படின்ற புரிதல் இருந்தா அது தானாவே கைவிடுறத உங்களால உணர முடியும். ஸோ எப்படி சுத்தி பார்த்தாலும் ஸ்ரீ பகவத் ஐயாவோட கான்செப்ட்ல இந்த மனசு அப்படின்றது நமக்கு என்ன தேவையோ, அதாவது ஐயா வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரிக்கல, எது தேவையோ அந்த சிந்தனைகளை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்றாரு. அப்படி பார்த்தாலும் கூட வெள்ளை புகையால நிரம்பி இருக்கும் நம்ம மனசு, நமக்கு தேவையானதே நடக்கும். சீக்ரெட் அப்படிங்கிற கான்செப்ட்ல the law of attraction, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சுக்கோங்க அப்படின்றாங்க. யாருக்குமே வந்து நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது தேவையில்லை. அதனால வந்து வெள்ளை புகை தான் எல்லாத்துக்கும் தேவை, கரும்புகை தேவையில்லை. எது தேவையோ அதை நினைக்கும் போது இந்த சீக்ரெட் அப்படின்ற கான்செப்ட்லயும் மனசு பூரா வந்து வெள்ளை புகையால தான் நிரம்பி இருக்கும். சரண்டர், அதாவது சரணாகதி தத்துவத்துல நீயே எல்லாம், இறைவன்கிட்ட எல்லாமே சரண்டர் பண்ணிடுறோம். பயம், கவலை, தாழ்வு மனப்பான்மை, கோபம், காழ்ப்புணர்ச்சி, இப்படி எது வந்தாலும் சரி இறைவனே நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி இறைவன் மேல பாரத்தை போட்டுறோம். வேலையை நான் செய்யறேன், அதுக்காக வந்து எந்த வேலையுமே செய்யாம நம்ம நடக்கிறதெல்லாம் நடக்கணும்னு விடக்கூடாது. வேலையை நான் செய் நான் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யறேன், மீதியெல்லாம் நீ பாத்துக்க அப்படின்னு இறைவன் மேல ச சரண்டர் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கருப்பு புகை வந்து மேலெழும்பாம வெள்ளை புகையால சூழப்பட்டிருக்கு, பாசிட்டிவ் திங்கிங்ல சூழப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும்போது எந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டாலும் நம்ம மனசை ஒரு வெள்ளை புகையால, அதாவது நேர்மறை எண்ணங்கள்ல வைக்க வைக்கிறதுக்கு உண்டான டெக்னிக் தான் விதவிதமா மாத்தி சொல்லப்படுது. அன்றாட வாழ்க்கையில மனசுக்கு வந்து ஒரு நேச்சர் இருக்கு, அதாவது மனசுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. உடனே வந்து இந்த தொழில் செஞ்சு பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லும், அப்புறம் உடனே இந்த தொழில் செஞ்சா நட்டம் வருமோன்னு சொல்லும். நம்ம பணியார பாலுவுக்கும் அதே மாதிரிதான் நடந்தது. இந்த தொழில் செஞ்சா லாபம் வரும் அப்படின்னு சொல்லுது, இந்த தொழில் செஞ்சா நட்டம் வரும்னு சொல்லுது. இப்ப எதை கேட்டு செயல்படுத்துறது? பாசிட்டிவா சொல்றதை கேட்கறதா இல்ல நெகட்டிவா சொல்றதை கேட்கறதா? இதுக்கு பகவத்தையா சொல்றது என்னன்னா, கான்சியஸ் மைண்ட் அப்படின்றது பிளஸ்ஸையும் காட்டும் மைனஸையும் காட்டும், அதுதான் அதனோட நேச்சர் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கை அப்படின்ற பயணத்துல நம்ம ரெண்டு பக்கம் பார்க்கணும், லெஃப்ட்லயும் பார்க்கணும் ரைட்லயும் பார்க்கணும், நல்லதையும் பார்க்கணும் கெட்டதையும் பார்க்கணும். அதுக்காக இந்த கான்சியஸ் மைண்ட் நம்மளுக்கு இந்த ரெண்டையுமே காட்டுது. அது மனசு சொல்லுதுன்னு நினைச்சிட்டு நம்ம அது வந்து வெறும் ஸ்பார்க், வெறும் தீப்பொறி தான். அதை வந்து திங்க் பண்ணி கருப்பு புகையை மேலும் மேலும் நம்மளா உண்டாக்கிக்கிட்டு இருக்கிற அவசியம் கிடையாது. இதை வந்து நம்மளா டிராப் பண்ணிடலாம். மேலும் மேலும் அந்த நெகட்டிவ் thought வந்ததுன்னா கூட அதை பத்தி யோசிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறதா நல்லது. அதுலயே உட்காந்து யோசிச்சுட்டு உட்காந்துருந்தா நம்ம கருப்பு புகையை மேலும் மேலும் நம்ம மனசு பூரா படர வைக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது, இந்த நெகட்டிவ் ஸ்பார்க்கே வரக்கூடாது, அதாவது நெகட்டிவ் தாட்டே வரவே கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணா, இது எப்படி காலையில எந்திரிச்சோன்ன பல்லு விளக்காம கூட உதயசூரியன் கிளம்பி வந்துடுறாரோ அது மாதிரி நெகட்டிவ் தாட்டோ பாசிட்டிவ் தாட்டோ எந்த சூழ்நிலை இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது பாட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டே இருக்கும். இது இயற்கை, இது நம்ம கையில இல்லை, இது இறைவனோட படைப்பு. இதை நான் இதை நிறுத்த ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மேலும் மேலும் நீங்க கருப்பு புகைய, ஐயோ நெகட்டிவ் thought வந்துருச்சே நம்ம அதை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு கருப்பு புகைய மேலும் மேலும் நீங்க அதிகப்படுத்துறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நெகட்டிவ் thought அப்படிங்கிறது வரும், அது எச்சா வந்து அந்த கருப்பு புகையை கிளறாம இருக்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு, அதாவது நம்ம கையில தான் இருக்கு, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த மாதிரி ஸ்ரீ பகவத் ஐயா, ஹீலர் பாஸ்கர், சிறப்பு சிவா, சீக்ரெட், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம மனசுல வெள்ளை புகை இருக்கணும். அதாவது பாசிட்டிவா நமக்கு என்ன தேவையோ அதை பத்தி சிந்தனை இருக்கணும். அதாவது தாட்டை பத்தி கவலை இல்லை, ஸ்பார்க் பத்தி கவலை இல்லைங்க. ஸ்பார்க் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, நமக்கு தேவையான சிந்தனை அந்த புகை மட்டும்தான், வெள்ளை புகை நம்ம மனசுல இருக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் அவங்க சொல்றாங்க. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுலயே வந்து இன்னும் நிறைய நுணுக்கங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து வெள்ளை புகையவே வந்து கருப்பு புகையா நினைச்சுக்கிறது, கருப்பு புகையை வெள்ளை புகையா நினைச்சுக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு போட்டு குழப்பிக்கிறது, எங்கெங்க இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரக் ஆகிறோம் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதை நம்ம அடுத்த பாட்டுல பார்ப்போம். இந்த மாதிரி ஒன்லி நமக்கு தேவையான விஷயங்களை பத்தும் தொடர்ந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்து செயல்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்துல கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பணியாரம் பாலுவும் இதை வந்து செயல்படுத்தினாரு. இதை செயல்படுத்தி இப்ப அவர் மனசுல வெள்ளை புகைய வந்த பணியாரத்தை ஸ்டைலா போட்டு ஒரு புது கான்செப்ட் போட்டு அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் இதுதான் வந்து பணியாரம் பாலுவோட கதை. இது மூலியமா வந்து நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை செயல்படுத்தி பாருங்க. நன்றி நண்பர்களே.